உங்கள் ஆதார் நம்பர் கூட பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கா இல்லையா? அப்படி லிங்க் ஆயிருந்தா எந்த பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் ஆயிருக்கு, அதை ஆன்லைன் மூலமாக எப்படி செக் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரசோட நலத்திட்ட உதவிகள் மற்றும் மானியங்களை பெறுவதற்கு ஆதார் சீடிங் அப்படின்றது கட்டாயம். அப்படி ஆதார் சீடிங் பண்ணால் மட்டும்தான் அரசு செலுத்தும் பல்வேறு உதவித்தொகைகள் மற்றும் மானியங்களை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பெற முடியும். சில நேரங்களில் உங்கள் ஆதார் நம்பர் பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் ஆயிருக்கா இல்லையா, அப்படி லிங்க் ஆயிருந்தா எந்த பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் ஆயிருக்கு, இதையெல்லாம் நீங்கள் மறந்துட்டு இருக்கலாம். இந்த மாதிரியான சூழ்நிலையில இதையெல்லாம் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் பேங்க்குக்கு போக வேண்டிய தேவையில்லை. நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே செக் பண்ண முடியும். அதாவது உங்கள் ஆதார் நம்பர் கூட பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கா இல்லையா, அப்படி லிங்க் ஆயிருந்தா எந்த பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் ஆயிருக்கு, இந்த டீட்டெயில்ஸை எல்லாம் உங்கள் மொபைல் அல்லது கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணி ஆன்லைன் மூலமாகவே செக் பண்ண முடியும். அதுவும் 2 நிமிஷத்தில் செக் பண்ணலாம். இப்போ ஆன்லைன் மூலமாக எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் ஆதாரோட லாகின் பேஜை ஓப்பன் பண்ணுங்க. அல்லது இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல லாகின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட ஆதார் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு லாகின் வித் OTP அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆதாரோட டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இதில் ஆதார் அமைப்பு வழங்கும் பல்வேறு சேவைகள் இருக்கும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஆதாரோட சீடிங் ஸ்டேட்டஸ் தெரியும். இதில் congratulations, your Aadhaar bank mapping has been done இந்த மாதிரியான மெசேஜ் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஆதார் நம்பர் பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் ஆயிருக்கு. அது கீழே பார்க்கும்போது ஆதாரோட சீடிங் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் நம்பர், இதில் உங்கள் ஆதார் நம்பரோட கடைசி 4 நம்பர் இருக்கும். அடுத்து பேங்க் நேம், அதாவது உங்கள் ஆதார் நம்பர் எந்த பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் ஆயிருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டோட பெயர் இந்த இடத்துல இருக்கும். இந்த ஆதார் நம்பர் கூட இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கு. அதனால இந்த இடத்துல இந்தியன் பேங்க் அப்படின்னு இருக்கு. சப்போஸ் நீங்க SBI bank account கூட லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு இருக்கும். அடுத்து bank seeding status. Bank seeding ஸ்டேட்டஸ்ல ஆக்டிவ் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு வர வேண்டிய அரசு சலுகைகள் மற்றும் மானியங்கள் உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கரெக்டாக வந்துடும். சப்போஸ் இந்த இடத்துல இன்ஆக்டிவ் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்க பேங்க்குக்கு போயிட்டு ஆக்டிவேட் பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்து கடைசியாக லாஸ்ட் அப்டேட்டட் டேட், இது என்ன டேட் அப்படின்னா உங்க ஆதார் நம்பர் கூட பேங்க் அக்கௌண்ட்டை எப்போ லிங்க் பண்ணீங்களோ அந்த டேட் இந்த இடத்துல இருக்கும். இந்த மாதிரி ஆன்லைன் மூலமாகவே உங்களோட ஆதார் மற்றும் பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸை செக் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.